வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆக்சிஸ் my India அப்படிங்கிற ஒரு நிறுவனம், கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய ஒரு பிரபலமான நிறுவனம். அந்த நிறுவனத்துடைய சேர்மன் பிரதீப் குப்தா என்ன பேசியிருக்காருன்னா, ஆஜ் தக் அப்படிங்கிற தொலைக்காட்சியில் அந்த சேனலில் ஒரு நேர்காணலில் வந்து கலந்துக்கிட்டாரு, டிபேட் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? Congress was in triple back foot in Raebareli and Amethi அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸுடைய பிஹேவியர் பார்த்தீங்கன்னா ஒரு ராங்கான மெசேஜிங்கை வந்து இண்டி கூட்டணிக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம படத்துல எல்லாம் வந்து சண்டை வந்து நடக்கும் பார்த்தீங்களா, ஃபைட் ஒரு சீன் நடக்குது அப்படின்னா வில்லன்க வருவாங்க. ரெண்டு டைப் ஆஃப் வில்லன்க இருப்பாங்க. மொதல் டைப் வில்லன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஆளுங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆளுங்களை பார்ப்பான், அடியாளுகளை பார்ப்பான். அடியாளுகளை போய் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோவை அடிப்பாங்க. கடைசியாக வந்து வில்லன் வந்து என்ட்ரி ஆவான். இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா, கூட வந்து அடியாளுகளை நிற்க சொல்லிடுவான். நானே போறேன்டா, என்னால் வந்து அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபர்ஸ்ட் வந்து போவான். வில்லனே வந்து ஃபர்ஸ்ட் போவான், ஹீரோவை அடிக்கிறதுக்கு போவான். இது ரெண்டாவது கேட்டகரி வில்லன். இப்போ காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது கேட்டகரி ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க ஓரளவு நல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ வந்து அமேதி, ரேபரேலி இந்த தொகுதியில் வந்து காங்கிரஸ் ஒரு தீர்க்கமான ஒரு நிலைப்பாடை, சரியான ஒரு நிலைப்பாடை எடுத்திருந்தாங்க அப்படின்னா காங்கிரஸுடைய தொண்டர்களுக்கு பாருங்க, அதாவது பயப்படாம காங்கிரஸ் வந்து துணிச்சலா எந்த முடிவு எடுத்திருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா இப்ப காங்கிரஸுடைய மேலிடம் எடுத்த இந்த முடிவுனால காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியிலேயே ஏன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அப்ப இந்த தொகுதியிலேயே காங்கிரஸுடைய அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டையாக கருதப்பட்ட அமேதி ரேபரேலியிலேயே அவங்க முடிவெடுக்க இப்படி வந்து பயப்படுறாங்க, தயங்குறாங்களே, அப்ப மற்ற தொகுதிகளையும் நிலைமை இதுதானா, இதை விட மோசமான ஒரு நிலைமையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய தொண்டர்கள், இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பிரதீப் குப்தா சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு இருக்கணும். அப்படி போட்டியிடாம ராகுல் காந்தி போட்டியிடணும் அப்படிங்கிறதுக்காக சோனியா காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக ஆகுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேக் ஃபுட் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது பேக் ஃபுட் பார்த்தீங்கன்னா அமேதி தொகுதியில் போட்டியிட்டு இருந்த ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரேபரேலிக்கு வந்து ஜம்ப் பண்றாரு. அப்ப இதுல இது வந்து எதை வந்து மெசேஜ் பண்ணுது? அமேதியில காங்கிரஸ்னால ஜெயிக்க முடியாது, அந்த தோல்விக்கு பயந்து தான் ராகுல் காந்தி ரேபரேலிக்கு தாவிட்டாரு அப்படிங்கிற ஒரு மெசேஜை நாடு ஃபுல்லாக வந்து பரப்புது. இது ரெண்டாவது பேக் ஃபுட்டு. மூணாவது பேக் ஃபுட் என்ன தெரியுமா? சரி, ராகுல் காந்தி இங்க வந்துட்டாரு, அப்ப அமேதியில பாத்தீங்கன்னா பிரியங்கா காந்தி அவர்களையாவது களம் இறக்கி இருக்கணும்ல. பிரியங்கா காந்தி அவர்கள் இந்த எலெக்ஷன்ல போட்டியே போடல. அப்ப இந்த மூணு பேக் ஃபுட்டை வந்து காங்கிரஸ் வந்து பண்ணியிருக்கு. இதனால இது வந்து this was clearly wrong messaging அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் குப்தா வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் கவனம் பெறுதுங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இண்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க டெஃபினட்டா என்டிஏ அலையன்ஸை அவங்களால ஜெயிக்கவே முடியாது, கிட்டத்துல கூட நெருங்க முடியாது. இதுதான் கள நிலவரமாக இருக்கு. என்ன காரணம், எதுக்காக இண்டி கூட்டணினால என்டிஏ பக்கத்துல கூட நெருங்க முடியல அப்படின்னா முக்கியமா இண்டி கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய குளறுபடி தான் காரணம். இண்டி கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட பேர் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு யூபியில பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் கலந்துகிட்ட ஒரு பொதுக்கூட்டங்க எங்க நடக்குதுன்னா ஆசாம்கர்க் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. அந்த கூட்டத்துல திடீர்னு பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணி தொண்டர்களுக்கு மத்தியில சண்டை, காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி பார்ட்டி தொண்டர்களுக்கு இடையே பயங்கரமான ஒரு மோதல் இது வந்து முந்தா நேத்து நடந்திருக்கு. சரி, யூபியில தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா பக்கத்து வந்தீங்கன்னா கேரளாவில் பயங்கரமான ஒரு மோதலுங்க. காங்கிரஸுடைய தலைவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? சிபிஎம் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக செயல்படுது. எப்படி பயங்கரவாத அமைப்பாக செயல்படுது? கட்சிக்காரர்கள் மற்றும் குண்டர்களை பயன்படுத்தி கொலை வந்து பண்றாங்க. இந்த கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா கட்சிக்காரங்க குண்டர்கள், அவங்கள வந்து காப்பாற்ற வேறு ஒருத்தங்களை வந்து சிறைக்கு வந்து அனுப்புறாங்க. அந்த சிறைக்கு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபேமிலியை வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காங்கிரஸுடைய தலைவர் வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெடிகுண்டு தயாரிக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள், அறிவுறுத்துறாங்க, சிபிஎம் உடைய தொண்டர்களை வெடிகுண்டு தயாரிக்க அறிவுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு காங்கிரஸுடைய தலைவர். காங்கிரஸ் கம்யூனிஸ்டெல்லாம் அதே இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கு. அப்போ ஒரு மாநிலத்துல இப்படி இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு மாநிலத்தை விட்டு வெளியே வந்தா நாங்கெல்லாம் ஒரே கூட்டணி அப்படின்னு சொன்னா அதை எப்படி வந்து பொதுமக்கள் இந்திய அளவுல, இது வந்து அசம்பிளி தேர்தல் கிடையாது, இது இந்தியா ஃபுல்லா நடக்கக்கூடிய யாரு பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு முரண்பாடை வந்து பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது. மூணாவது என்னன்னா, வெஸ்ட் பெங்கால் பக்கத்து போனீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க ஒரே போடா போட்டுறாங்க, நாற்பது எடுக்குமா காங்கிரஸ் அப்படிங்கிறது டவுட்டு தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது மாதிரி அந்த கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஃபைட்ஸ் வந்து போறதுனால இந்த கூட்டணி இண்டி கூட்டணி பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஒரு சரியான மாற்று அப்படிங்கிற அந்த வாதத்தையே முன்வைக்க முடியலை. அதனால தான் அதுவும் அந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா மோடி அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்காரு. இவங்கனால யாரு பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறதே சொல்ல முடியாத சூழல்ல இருக்காங்க. அப்ப இவ்வளோ பெரிய முரண்பாடு, இவ்வளோ பெரிய ஒரு கேப் இருக்கும்போது அந்த தொகுதிகளுக்கான கேப்பும் அவ்வளோ பெருசாக தான் இருக்கும். இண்டி கூட்டணி கம்மியான தொகுதிகளை தான் ஜெயிப்பாங்க, என்டிஏ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸில் அவங்க பெறக்கூடிய தொகுதிகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்மளால் ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஷ்யா இருக்காங்க பார்த்தீங்களா, ரஷ்யா அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கான ஒத்திகையில் வந்து இப்போ ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான நியூஸை வந்து கேள்விப்பட முடியுது. சவுத் ரஷ்யா உக்ரைனுடைய பார்டர் பகுதியில் இந்த ஒத்திகை நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட ஒரு அப்டேட்டை சொல்கிறேன் கேளுங்க. ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அப்படிங்கிற மதிப்பு கொண்ட பங்கு சந்தை அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் இந்தியா ஐந்தாவது பிளேஸ் பிடிச்சிருக்கு, ஐந்தாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஹாங்காங் வந்து இருக்குது, ரெண்டாவது ஜப்பானு, மூணாவது சைனா, நாலாவது நாலாவது அமெரிக்கா, ஐந்தாவது இடத்துல இப்போ வந்து இந்தியா வந்து நுழைஞ்சிருக்காங்க. ஃபிஃப்த்து பிளேஸுக்கு வந்து இப்போ முன்னேறி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.